ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்பா பற்றி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. என்னடா சப்ஸ்கிரைபர் அப்பாலாம் ஷானு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஒன் செகண்ட் இருந்துங்க, நான் போய் பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன். என்ன என்ன
நான் வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
சாப்பிடு, நம்ம எடுத்துக்கோ. ஓகே, அழகாகுதா? ஸோ என்னடா இது சப்ஸ்கிரைபர் அப்பானா யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஸோ நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு அப்பா. ஸோ அவர் பேர் பார்த்தீங்கன்னா பழனிசாமி அவர் பேர். அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஈரோடில் தான் இருக்கிறாரு. ஈரோடு இந்த ஓ எப்படி சொல்கிறது, உள்ளே போனோம், எங்களுக்கே அது தெரியாத அந்த ஏரியாவில் தான் இருக்கிறார் அந்த அப்பா. ஓ அவரை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். ஓ கேட்கலாமா? அந்த கதை கேட்கலாமா நம்ம? வாங்க. ஓ வந்து இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைபர் அப்பா அவர். ஓ சப்ஸ்கிரைபர்னு சொல்ல முடியாது, உண்மையாகவே எனக்கு அப்பா தான் எனக்கு அவர். ஏன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அவ்வளோ அழகாக கமெண்ட் ஒரு அவ்வளோ அழகாக கமெண்ட் அனுப்புவார். அந்த கமெண்டுக்கு நாங்கள் ரீப்ளை கொடுக்க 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 எங்களையும் அவரை பிடிச்சிச்சு, அவரையும் எங்களை பிடிச்சிக்கிச்சு. அதுதாங்க உண்மையான ஒரு எப்படி சொல்கிறது உறவுன்னே அவர் சொல்லலாம். அவர் உண்மையாகவே வந்து எனக்கு அப்பானே அவரை நான் ஏற்றிக்கின்னு அப்பா தான் இது வரைக்கும் கூப்பிட்டுன்னு தான் இருக்கிறேன். ரொம்ப வயசானவர் தான் அவர். அழகான ஒரு இடம். நாங்களும் அவங்க இடத்துக்கு போயிருந்தோம். எங்களுக்கு கமெண்டில் பண்ணி இப்போ ஃபோன் ஃபோன் நம்பர் கொடுத்து ஃபோன்லலாம் நம்ம ரொம்ப நாள் பேசிக்கிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரை பார்க்குறதுக்கோசரமே வந்து ஈரோடுக்கு போனோம். ஈரோடுக்கு போனாக்கா அவர் ஏ இடமே பார்த்தீங்கன்னா பழைய கால வீடெல்லாம் எப்படி இருக்கும். ஸோ ஒரு கூட்டு எப்படி குருவி கூண்டு, ஸோ பழைய கட்டிலு, ஸோ எல்லாமே பழைய பழைய காலத்தில் பொருளுங்கள்லாம் எப்படி இருக்குமோ. ஸோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம போய் அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு இப்போ நான் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம். அழகாக நம்ம போயிட்டு ஸோ ஜாலியாக அங்கே இருந்துட்டு அவ்வளோ அழகாக பார்த்துக்கினாருங்க நமக்கு. நம்ம போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கிட்ட ஆகுது. ஸோ அவரை பற்றி நான் உங்களாண்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் உங்களாண்ட இந்த வீடியோவே நான் உங்களை போடுறேன். கண்டிப்பாக வந்து இதை பாருங்கள். ஓ நம்ம எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரியாக்ஷனே வேறு மாரி இருந்தது. நான் போகிறேன், கரெக்டாக அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறார் அவர். அப்படியே என்னை பார்த்தீங்கன்னாக்கா ஹக் பண்ணிக்கினாரு. ஓ, எப்படி மகள் இருக்கிற, இன்னமும் என்னை மகள் தான் கூப்பிடுவார், கண்ணு கண்ணு தான் கூப்பிடுவார். எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருக்கிறப்பா. அப்புறமா அவர் வந்து வேன் அங்கேயே காரு அவர் எடுத்துகிட்டு வந்தார். ஓ, அந்த காரில் ஏறி அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணி நம்ம மறுநாள் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லாம் போய் நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்தோம். ஸோ ஒரு வேளை எனக்கு செய்ய விடலைங்க. அந்த வீட்டில் இருக்கிறது அவங்களும் அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. மற்ற ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில் இருக்கிறாங்க. இந்த விவசாயிக்கோசரமே பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இருக்கிறாரு. அந்த காடு, கொடி, செடி, மரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி, ஆடு, அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வரத்துக்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கேருந்து ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். ஆ வரத்துக்கு வாய்ப்பு கிடையாதுன்றது நான் போகிறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. எப்படி சொல்கிறது, எனக்கு தமிழில் சொல்ல வரல. ஓ, இப்போ இப்போ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த இடம், அவ்வளோதான் சொல்ல முடியும் நான். அவ்வளோ அழகாக எங்களை பார்த்துக்கினாரு. இந்த சட்னி, தோசை, இட்லி எல்லாம் அவ்வளோ அழகாக சுட்டு சுட்டு கொடுத்தாரு. அது இல்லாமல் சாப்பாடும் அவ்வளோ அருமையாக செஞ்சு கொடுத்தாரு எங்களுக்கு. ஒரு வேளை ஒரு கிளாஸ் கூட எனக்கு கழுவ இல்லை. இப்போ தான் நினச்சேன் வயசானவங்க கிராமத்தில் இவ்வளோ அழகாக செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறப்பா உங்களை. கண்டிப்பாக வாங்க, சென்னைக்கு வாங்க. ஸோ நான் ரெண்டு முறை போனேன் அவரை பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டு முறை போனால் ரீசெண்டாக வந்து அவரை பார்க்க முடியல. ஏன்னா வந்து ஸோ ரெண்டு தடவை நாங்கள் போனதுக்கு அவர் வந்து வீட்டில் இல்லை. ஸோ வேறு ஒருத்தவங்க அவங்க ரிலேஷனில் வந்து டெத் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ரொம்ப எங்களை மிஸ் பண்ணுற, சாரி சாரி அப்படின்னு கேட்டார். நானே சென்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சென்னைக்கு வருவார். சென்னைக்கு வரும்போது கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஸோ அப்பாவோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். அந்த ச கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக பார்த்துக்கினாருங்க. அப்பாவுக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஃபேமிலியோடு நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வரட்டும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஞாபகம் வந்தது எனக்கு. அந் நம்மளோட எப்படி சொல்கிறது, நம்ம பெத்த அப்பா கூட இவ்வளோ க்ளோஸாக பார்த்துருக்க மாட்டார், இவ்வளோ அழகாக நம்மளை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது இருந்தது. ஸோ நம்மளும் போய் அவர் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ எல்லா இடமும் அவரும் சுற்றி காமிச்சார். அந்த வீடியோவில் பாருங்கள் இருக்கும். எனக்கே அவரை நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. இப்போ உடம்பு சரியில்லை அவருக்கு. ஸோ அவர் கொஞ்சம் ஹார்ட் பேஷண்ட், அவருக்கு உடம்பு சரியில்லை. கண்டிப்பாக அவர் வரலன்னா நம்ம போய் பார்க்க தான் செய்யணும். கண்டிப்பாக போகிறோம். அந்த வீடியோ கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் மக்களே. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Bye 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 bye, good night.